மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார் தேவேந்திர பட்னாவிஸ். பாஜகவின் எம் எல் ஏக்கள் கூட்டத்தில் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக பட்னாவிஸ் தேர்வு செய்யப்பட்டார். தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வராக தேர்வு செய்யப்பட்ட நிலையில் கூட்டணி தலைவர்களான ஏக்நாத் ஷிண்டே, ajith பவாருடன் சென்று ஆளுநரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். இதனிடையே முக்கிய கூட்டணி கட்சிகளான ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனை, ajith பவார் தலைமையிலான தேசியவாத Congress உக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆளுநரை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய பட்னாவிஸ் ஆட்சி அமைக்க ஒத்துழைப்பு நல்கிய ஷிண்டேவுக்கு நன்றி தெரிவித்துள்ளார்.